யாத்ராகமம் நான்காம் அதிகாரம், அதை இரண்டு மூன்றையும் வாசிக்கலாம். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனமும் அதனுடைய மூன்றாவது வசனமும். ம்
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார்.
எஸ் ம் ஓகே.
ஒரு கோல் என்றார். அதை தரையிலே போடு என்றார்.
ஆ
அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான்.
ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். சிலதை நம்ம கீழே போட்டாதான் நம்முடைய கண்கள் அதிசயங்களை பார்க்கும். ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில் என்ன இருக்கு? கோல். ஆனால் அதை சொல்ற, அதை தரையில் போடு. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, சிலதை தரையில் போட போகிறோம். அதை கர்த்தர் அதிசயமாய் பார்க்க வைப்பாராக. சிலதை கீழே போடணும். இன்னைக்கு எங்கே கீழே போடணும்னா தரையில் இல்லை, அவருக்கு பாதத்தில் போட்டுறணும். ஹல்லேலூயா, ஆமென். இனி நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. சோத்திரம். அப்போது எப்போது அதிசயம் நடக்கும்? சிலதை கீழே என்ன செய்யணும்? போடணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எதை கீழே போட்டான்? இந்த கோல், கோலை கீழே என்ன செஞ்சான்? போட்டான். இந்த கோல் சுமார் பல வருடங்கள் இந்த கோல் இந்த மோசேக்கு உதவியாக இருந்தது. எப்படி இருந்தது? உதவியாக இருந்துச்சு. அப்போ எது நான் சொல்றது தேவை, நம்ம பாரப்படுத்துகிற காரியங்கள் அல்ல. ஸ்தோத்திரம். நான் பேசி வரும்போது உங்களுக்கு புரியும். எதெல்லாம் நம்ம லைஃப்பில் சப்போர்ட்டாக இருந்துச்சோ சப்போர்ட்டாக இருந்துச்சோ அது எல்லாவற்றையும் கீழே போட்டுருவோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாவற்றையும் கீழே போட்டுருவோம். ஏன்னா இந்த கோல் அல்ல எனக்கு உதவியாக இருப்பது, கர்த்தரே எனக்கு உதவியாக இருக்கிறார். இதை நான் கீழே போடும்போது என்னுடைய கண்கள் அதிசயத்தை பார்க்கும். ஆமென். எதெல்லாம் உதவியாக இருந்துச்சு? திரும்ப சொல்ல, நான் நிறைய பேசணும் இல்லை, நீங்கள் நல்லா கேட்குற மைண்ட் செட்டில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். பட்டு my mind set prayer பண்ணணும். ஆமேன்னு சொல்லுங்கள். எதெல்லாம் உதவியாக இருந்துச்சு? சில நேரம் பல மனிதர்கள் உதவியாக இருப்பாங்க. சோத்திரம். சில நேரம் மருந்துகள் உதவியாக இருக்கும், பணம் உதவியாக இருக்கும். அதான் கோல், அதான் கோல். சில நேரம் மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகள் உதவியாக இருக்கும். கீழே போட்டுருங்க. இந்த கோல் பல வருஷம் இந்த மோசேக்கு கையில் இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னார், போட்டுரு, கீழே கீழே போட்டுரு. போட்டான். எப்போ போட்டானோ அடுத்த செகண்ட் அந்த கோல் எப்படி மாறிட்டு? சர்ப்பமாய் மாறிட்டு. அதிசயம் அங்கே நடக்குது. என்னடா விலகி ஓடினான்.
ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ உதவியாக இருந்தது கோல். ரெண்டாவது இதையும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணோம். அப்புறம் நான் அடுத்ததையும் டச் பண்ணிடுறேன். ரெண்டாவது, இந்த கோல் இவனுக்கு பல வருடம் நம்பிக்கையாக இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? நம்பிக்கை. உதவியாக இருந்த கோல். ரெண்டாவது இது நம்பிக்கையின் கோல். என்ன கோல்? நம்பிக்கை. அப்போது எதை இந்த கோலை வச்சு அவனுக்கு தெரியும், இதை கொண்டு போவோம், இதை வச்சு ஆடுகளை இது பண்ணலாம். அதாவது ஹிஸ்ட்ரி டச் பண்ண இதில் பல சரித்திரம் இருக்குது. சோத்திரம். அந்த கோல் என்பது ஒரு சாதாரணமானதில் அதில் சிலருடைய கோல்களிலே கோத்திரங்களுடைய பெயர் எழுதியிருக்கும். இப்படி பல சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்கு மூளை இல்லை, வெளிச்சம் இல்லை, அறிவும் இல்லை. பட் நம்ம ரெவலேஷனுக்குள்ளே நிற்போம். அப்போ இது அவனுக்கு ஒரு பெரிய கோல். சில உயரமான இடங்களில் ஏறும்போது இந்த கோல் அவனுக்கு நம்பிக்கையாக இருந்துச்சு. பல உதவிகள். அப்போது என்னென்ன நமக்கு நம்பிக்கை இருக்குதோ அந்த நம்பிக்கை எல்லாவற்றையும் அவர் மேலே இறக்கி விட்டுருங்க. இது அல்ல என்னுடைய நம்பிக்கை, கர்த்தரே என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறார். புரியல புரியல சொல்லுங்க, கர்த்தரே என்னுடைய நம்பிக்கை. மாத வருமானம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதை நான் தர சொல், நான் அதை அற்பமாக சொல்லலை, அது நமக்கு தேவை. பட்டு என்னாச்சுன்னா ஒன்றாம் தேதி ஆகுது, அஞ்சாம் தேதி ஆகுது, சம்பளம் கிடைக்கும், பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நம்பிக்கை நம்பிக்கை வைக்காமல், ஆமே, அந்த பணத்துக்கு மேலே சம்பளத்துக்கு மேலே நம்ம நம்முடைய நம்பிக்கை வைக்காமல் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் வைப்போம். அப்போ திரும்பவும் சொல்கிறேன், எதெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கிறதோ அதை கீழே போடணும். எதெல்லாம் நம்பிக்கையாக இருக்கிறதோ அதை என்ன செய்யணும்? கீழே சில நேரம் போடணும். பிரைஸ். மோச நினைப்பான், என்ன ஆண்டவரே கோலை கீழே போட சொல்றீரு? ஒரு அலையிலேயே சொல்லுங்க. ஆமாம், யோசிச்சிருப்பான். ஆனால் போட்டான். அப்போ நான் எப்படி விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் உன்னை கீழே போட சொல்றாருன்னா ஏதோ உன்னை கர்த்தர் செய்ய போறாரு. ஆமே. திரும்ப அந்த கோலை கொடுத்தாரு. அது அது வேற. அது எப்படி கொடுத்தாரு நான் அதை அடுத்து சொல்றேன். அப்போ கையில் கொடுத்தார். அப்போ இன்னைக்கு எது நான் சொல்றது வேதனைப்படுத்துகிற காரியங்கள் அல்ல, நமக்கு நம்பிக்கை கொடுக்கிற காரியங்கள். தலைவலி வந்துட்டு ஆ வீட்டில் அந்த டேப்லெட் இருக்கு, எடுத்து போட்டால் சரியாயிரும். காய்ச்சல் வந்துட்டு, அதுக்கு பேர் ஒன்று எனக்கு தெரியாது, ஆ ஆ பே பேராசிட்டமல் ஓகேவா, சரிதான். டாக்டர்மாரெலாம் இங்கே தான் இருக்காங்க. ப்ரைஸ் எல்லாம் ஹல்லேலூயா. எம்பிபிஎஸ் முடிச்சவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எல்லாருக்கும் தெரியுது. ஓகே, வாழ்த்துக்கள். ஸோ ம் அதை போடு. அது அப்போ என்ன செஞ்சிடும்? சுகாயிரும். அப்போ நம்பிக்கை எதுக்கு மேலே இருக்குது?
எல்லாம் கீழே போட்டுரும். எதெல்லாம் நமக்கு நம்பிக்கையை கொடுக்குதோ அது எல்லாவற்றையும் கீழே போடணும். தரையில் போடுங்க. கர்த்தரோட அதிசயங்களை நம்முடைய கண்கள் பார்க்க போகிறது. விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா. இந்த கோலை வச்சு தான் அற்புதம் செய்வார், அது வேற. பட்டு ஏன் கீழே போட சொன்னோன்னு, நீ உன் நம்பிக்கை அதில் இருக்கக்கூடாது. ஏன்னா உன் கண்கள் அதிசயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. உன் நம்பிக்கை என் மேலே இருக்கட்டும். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோ, உதவியாக இருக்கிறதோ கீழே போட்டுருங்க. ஸ்தோத்திரம். கீழே போடுங்க. எதெல்லாம் நம்பிக்கை கீழே போட்டுரு. என் நம்பிக்கை எதில் இல்லை, என் நம்பிக்கை கர்த்தர். ஸ்தோத்திரம். பாருங்க, நம்பிக்கை மாறும். ஆனால் கர்த்தர் பேர் வைத்த நம்பிக்கை ஒருபோதும் மாறவே மாறாது. இன்னைக்கு இந்த மனுஷன் நம்புறோன்னா கொஞ்ச நாள் தாண்டி இன்னொரு மனுஷன் நம்புகிறோம், அடுத்த நாள் தாண்டி இன்னொரு சனம் இன்னொருத்த மனுஷன் நம்புகிறோம், மாறுது. ஆனால் ரட்சிக்கப்பட்டவன் இன்றைக்கு வரைக்கும் ஒரே ஒருத்தர் நம்பிட்டு இருக்கிற அவர் இயேசு. அவர் மேல் வைத்த நம்பிக்கை இன்றைக்கு வரைக்கும் மாறவே இல்லை. ஆமென். இப்போ கீழே போட்ட போது அதிசயம் நடக்கும். இப்போ இனி மூணாவது ஒன்று, அது எதைனா எதெல்லாம் எனக்குரியது. இந்த கோல் யாருடைய கோல்? ஆமென், மோசேயுடைய கோல். அப்போ யாதெல்லாம் எனக்குரியதுன்னு பிடிச்சிட்டு இருக்கிறோமோ அதையும் கீழே போட்டுறணும். அல்லேலூயா. இது எனக்குரியது, கீழே போட்டுருங்க. உங்களுக்குரியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நீங்கள் ஆராதிக்கிற இயேசு ஒருவர். நேபுகாத்நேச்சார் தானா சொன்னார், நான் கட்டின மகா பெரிய எனக்குரியது. முடிஞ்சு, அதோட சோழி தீர்ந்து. ஆமென். எனக்குரியது எல்லாம் எதெல்லாம் எனக்குரியதுன்னு பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்களா, இது எனக்கு டேலண்ட்டு, இது எனக்கு ஸ்பெஷல், இது என்னோட திறமை, எனக்குரியது, கீழே போட்டுரு. அது கோல், அந்த கோலை கீழே போடு, க தரையில் போடு. உனக்குரியது ஒன்றே ஒன்று தான், ஆண்டவராகிய இயேசு மட்டும்தான். நான் சொல்கிற புரியணும். இதை கீழே போடும்போது தான் அதிசயங்கள் என்ன செய்யும், நடக்கும். இவன் கையில் இருக்கிற அது கோலாக தான் இருந்துச்சு. ஆமாம், அது அப்புறம் எப்படி மாறிச்சு, அது அது இதாக மாறிச்சு, அது ஒரு அதிசயமாக மாறிச்சு. இப்போது இவனுக்கிட்டண்டு இவனுக்கு நம்பிக்கை கீழே போட வச்சாரு, எது உதவியோ அதை கீழே போட வச்சாரு, இது எனக்குரியது. ஒருவேளை மோசே பிள்ளைகிட்ட கேட்கும்போது ஆடு மேய்க்க போகும்போது சொன்னா, எனக்கு கோலை எடுத்துதா அப்படின்னு, எனக்கு கோல் அவனுக்குரியது. எதெல்லாம் எனக்குரியது எனக்குரியது விட்டுருங்க, என்னைக்கு கீழே போட்டுருவோம். நம்முடைய கண்கள் ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறது.
இப்போ போட்டனால என்ன நடக்குது பாருங்க. இருபதாம் வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது மோசே தன் மனைவியை
அப்பொழுது மோசே மனைவி யாருக்கு மனைவி? அவன் மனைவி, தன் மனைவியையும், யாருக்கு பிள்ளைகள்?
தன் பிள்ளைகளையும்
அவனுக்கு பிள்ளைகள். ஆ
கழுதையின் மேல் ஏற்றிக்கொண்டு
கழுதையின் மேல் என்ன செய்தான்? ஏற்றுக்கொண்டு எங்க போனான்?
எகிப்து
அப்ப மனைவி யாருக்கு மனைவி தான்? மோசேக்கு மனைவி. பிள்ளைகள் யாருக்கு பிள்ளைகள்? ஆ, மோசேக்கு. கழுதையும் அவனுக்கு கழுதை. ஆனா அடுத்த வசனம், சாரி அடுத்த வார்த்தை, ஆ thank you.
தேவனுடைய
அடுத்து இப்போ கோல் யாருக்கு கோலா மாறிட்டு? தேவனுடைய கோலையும் மோசே போப்பா. ஆமாம், ஓ புரியலை நினைக்கிறேன். இப்போ கீழே போட்ட போது ஒரு நம்பிக்கை உங்களுக்குரியது, நமக்கு உதவியாக இருந்ததெல்லாம் கீழே போடும்போது அதிசயம் நடக்கும். எப்போன்னா எதெல்லாம் கீழே போடுறோமோ அதெல்லாம் தேவனுடையதாய் மாறிவிடுகிறது. புரியலை நினைக்கிறேன். உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய நம்பிக்கையாக இருந்தால், ஆமே, உங்கள் அதை கீழே போடுங்க. அது கோல் கீழே போட்டால் அந்த பிள்ளை யாருடைய பிள்ளையாக மாறும்? தேவனுடைய பிள்ளையாய் மாறும். உங்கள் வேலை கீழே போட்டுருங்க, அந்த வேலை தேவனுடைய வேலையாக மாறும், தேவன் தந்த வேலையாக மாறும். அப்படின்னு நம்முடைய கண்கள் அதிசயங்களை பார்க்கும். இன்னைக்கு எது உங்கள் நம்பிக்கையாக இருக்கிறதோ நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க, கீழே போடுறோம். இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் நான் அடுத்து இன்னொரு வேடையும் சொல்லிடணும். அப்போ அப்போ அந்த ரெண்டையும் இன்னைக்கு சொல்லி ஆண்டவர் ஜெபிக்க வைப்பாராக. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? கீழே போட்டுரும். நம்பிக்கை கீழே போட்டுரும். எனக்குரியது சிலதெல்லாம் சிலதை விட மாட்டோம். இது இது எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின தெரியுமா? ஆமேன். இதில் இன்னொன்று கூட சொல்கிறேன். இந்த இந்த கோல் மோச இடத்துல பல வருடங்களாக இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நாலாவது இன்னொரு வேடை கூட நான் அந்த கோலுக்கு சொல்லலாம். நம்முடைய அனுபவங்கள் என்னது? எனக்கு சில சொல்லுவாங்க, ஒரு இளம் ஊழியர் முன்னு பிரசங்கம் பண்ணால் வயதான ஆட்கள் அக்செப்ட் பண்ணாததுக்கு காரணம் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கேட்காத பிரசங்கமா அனுபவம். நான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் ஆண்டவருக்கு முன்னாடி நாம் பிள்ளைகள் தான். ம் புதிதாய் பிறந்த பிள்ளைகள் போல. ஹல்லேலூயா. நான் பிள்ளை. நம்முடைய அனுபவத்தெல்லாம் அது ஒரு கோல், அதை கீழே போடுங்க. சில நேரங்களில் நம்முடைய அனுபவங்கள் நமக்கு கை கொடுக்காது, கர்த்தரே கை கொடுப்பார்.
ஹalleluya. சில நேரம் நாம் எல்லாம் இழந்த மாதிரி இருப்போம், ஆனால் இழக்காத ஒருவராய் இயேசு இருக்கட்டும். ஹalleluya. ஒரு ஒரு தேவ மனிதர் இப்படி சொன்னார், நம்முடைய வாழ்க்கையின் தோல்வி என்னவென்றால் கடந்த காலங்களில் நாம் அடைந்த வெற்றி நிகழ்காலங்களில் நமக்கு வருகிற தோல்வி. ஏன் அப்படின்னா நம்ம அனுபவம், அந்த அனுபவம் கடந்த நாட்கள் நம்ம அந்த அனுபவத்தினால கிடைச்ச வெற்றி இந்த நாட்கள் அதை இந்த இடத்துல கொண்டு அப்ளை பண்ணுவோம், கையாளுவோம், தோல்வியில் முடியும். அன்னைக்கும் கர்த்தரே வெற்றி தந்தார், எனவே நான் அந்த அனுபவத்தை சார்ந்திருக்க மாட்டேன், இன்றைக்கு நான் கர்த்தரே சார்ந்திருப்பேன், எனவே அவர் வெற்றியை தருவார். எரிகோ பட்டணத்துக்கு ஜெயித்துட்டு போனாங்க, ஆயி பட்டணத்துக்கு நிறைய பேர் வேண்டான்னு போனாங்க. ஏன்னா நமக்கு அனுபவம் இருக்குது. ஒரு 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 பெரிய பட்டணத்தையே பெரிய ராஜாவே நம்ம காலி பண்ண அனுபவம் இருக்குது, வெற்றி இருக்குது. கடந்த நாட்களில் அனுபவத்தில் கிடைந்த வெற்றியை கொண்டு இன்னொரு இடத்து யுத்தத்துக்கு போன போது தோற்று போனார்கள். யோசுவாட்ட சொல்ல, நீங்கள் வர வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கலாம். என்னாச்சு? தோல். அப்போது நம்முடைய அனுபவங்கள் ஆண்டவருக்கு முன்னாடி ஜெயத்தை கொண்டு வராது. இந்த கோலை குறித்து சொன்னால் மோசே பல அனுபவத்தை சொல்லுவான். அன்னைக்கு இந்த கோல் இருந்துச்சு, இப்படி அவன் அனுபவ, அது ஒரு கோல், அதை தரையில் போடு, நம்முடைய கண்கள் அதிசயங்களை காணும், அது தேவனுடையதாய் மாறுகிறது. என்னுடைய அனுபவங்களும் என்னுடைய நம்பிக்கைகளும் என்னுடையவைகளும் எனக்கு உதவியாக இருக்கிறவைகள் எல்லாம் தேவனுடையதாக மாறணும்னா நான் பிடிச்சிட்டு இருக்கிற எல்லாவற்றையும் கீழே போடுங்க. சில மனிதர்கள் சொல்லியிருப்பான், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கலாம். நோ, நம்பிக்கை அவன் மேலே வேண்டாம், நம்பிக்கை அவர் மேலே வைப்போம். எனக்கு அனுபவம் பார்த்துக்கலாம், இந்த பிரச்சனை தானே, அந்த பேசி சமாளிச்சுக்கணும். நோ, நான் இதுக்கு முன்னாடி அப்படி தான் சமாளித்தேன், பேல் வெளியே கொண்டோம், அது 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 அதை தரையில் போடு, அது தரையில் போடு. ஆமை, உன்னுடைய கண்கள் அதிசயமாய் பார்க்கட்டும்.